வக்ஃப் வாரிய மசோதா நிறைவேறியதை கண்டித்து சிவகங்கையில் பள்ளிவாசலில் கருப்பு கொடியேற்றி தற்பொழுது போராட்டமானது நடைபெற்று வருகிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டதை கண்டித்து பள்ளிவாசல்களில் கருப்பு கொடி ஏற்றி தற்பொழுது போராட்டமானது நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணராஜா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சரவணராஜா, கூடுதல் விவரங்கள்.
ஆ, வணக்கம் அருணேஷ். சிவகங்கையில் வகுப்பு சட்ட திரு சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து பள்ளிவாசலில் கருப்பு கொடி ஏற்றப்பட்டது. அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சிவகங்கை தலைமை பள்ளிவாசலான வாலாஜா நவாப் ஜும்மா பள்ளிவாசல் இயங்கிட்டு வருது. இந்நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா மத்திய அரசு வந்து வகுப்பு வாரிய சட்ட திரு திருத்தத்துக்கு நேற்று வந்து நிறைவேற்றியதற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் இன்று பாத்தீங்கன்னாக்கா வாலாஜா நவாப் பள்ளிவாசல் அதற்கு அதனுடைய தோழமை பள்ளிவாசல் எல்லாத்துலேயுமே அனைத்துலையுமே பார்த்தீங்கன்னா கருப்பு கொடி ஏற்றப்பட்டு ஏற்றப்பட்டுள்ளது. இன்று வெள்ளிக்கிழமையான இன்னைக்கு வந்து தொழுகைக்கு வந்து சிறப்பு தொழுகை நடைபெறும். அந்த தொழுகைக்கும் வரக்கூடியவர்கள் வந்து கருப்பு பேட்ச் அணிந்து வருவதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து தொழில் பள்ளிவாசல் தொழுகை முடிஞ்ச பிறகு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணும் செய்யக்கூடிய அளவில் உள்ளது. இதனால் அது வந்து சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ளதுனால வந்து அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வருணேஷ்.